உன் காதலால் கைதியானேன் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று. தன் ஸ்டேஷனில் அமர்ந்து இஷான்வின் கல்லூரியில் அந்த பெண் தற்கொலை செய்து கொண்டதை பற்றி யோசிக்க, அதே நேரம் அவனுக்கு துவிஷனிடமிருந்து அழைப்பு வந்தது. அதனை எடுத்து, சொல்லு என்க. இஷான்வியை பார்க்கணும், அவகிட்ட பேசணும். நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், என்னால் சிறைச்சாலைக்குள்ளே போக முடியல. என்னை போக விட மாட்டிக்காங்க. எங்கள் அப்பா ஏதோ பண்ணி வச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். உன்னால் இப்போ உள்ளே போக முடியும் தானே? நீ என்னை உள்ளக்க கூட்டிட்டு போறியா என்று அவனிடம் கேட்கவே, அப்படி நீ என்ன பேச போற அவகிட்ட, எதை பற்றி பேசணும் என்றான். நம்ம இது வரைக்கும் விசாரிச்சதை பற்றி அவகிட்ட பேசிட்டு அவளுக்கு ஏதாவது தெரியுமா அப்படிங்கிற சந்தேகத்தை கேட்கணும். சரி, ரெண்டு மூணு நாளில் நீ ஏதாவது விசாரிச்சியா கேட்க, விசாரணை எல்லாம் பண்ணலை, ஆதாரத்தை தான் தேடிக்கிட்டு இருக்கேன், ஒன்றுமே கிடைக்கல. ஆனால் அவளோட காலேஜில் ஒரு பொண்ணு சூசைட் பண்ணிக்கிட்டா, ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி இருக்கிற பொண்ணு. என்ன காரணம்னு தெரியல, அதைத்தான் இப்போ விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படியா? இசான்வி கூட சொன்னா ஏதோ பிரச்சனை இருந்துச்சு, அப்புறம் அவளோட ஃப்ரெண்டு கூட ஒரு பொண்ணு திடீர்னு காணாமல் போயிட்டா அப்படியெல்லாம் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா. ஒருவேளை அந்த காலேஜில் ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ? நீ எதுக்கும் நல்லா டீப்பாக இறங்கி விசாரிச்சு பாரு. இஷான்வி கிட்ட கேட்டால் நல்லாவே தெரிஞ்சிடும். அவளை எப்படியாவது மீட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு மட்டும் நீ உருவாக்கி கூட, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மீட் பண்ணிட்டு பேசிட்டு வந்துடலாம் என்று மீண்டும் அவனிடம் கேட்கவே, சரி நாளைக்கு போய் பேசலாம், கிளம்பி ஸ்டேஷனுக்கு வந்துரு என கூறி அழைப்பினை துண்டித்தான். இவன் என்ன இவ்வளோ தீவிரமா இருக்கானே, இது சரிப்பட்டு வராது. என்ன பண்ண, இவனை ஏதாவது பண்ணணுமே. சரி, நாளைக்கு அவகிட்ட பேசும்போது தெரிஞ்சிரும், அப்ப பார்த்துக்கலாம் என நினைத்தவனோ வேலையை பார்க்க ஆரம்பித்தான். மறுநாள் கூறியது போலே துபிஷன் ஸ்டேஷனுக்கு வந்துவிட இருவரும் சேர்ந்து அவள் இருந்த சிறைச்சாலைக்கு பயணித்தனர். ஒரு மணி நேர பயணத்திற்கு பிறகு அந்த சிறைச்சாலையில் முன்னே வந்து நின்றவர்கள் உள்ளே செல்ல அங்கிருந்த தலைமை அலுவலகருக்கு துவிஷன் யார் என புரிந்தது. உடன் தேவர்ஷன் வருவதை கண்டவரோ பணிவோடு எழுந்து நின்று வணக்கம் கூறினார். என்ன சார் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, ஏதாவது கைதியை பார்க்கணுமா என்று கேட்கவே, வழக்கம் போல அந்த பொண்ணைத்தான் பார்க்கணும், நான் போய் பேசிட்டு வந்துடுறேன் என கூறி நகர்ந்தான். ஒரு நிமிஷம், நீங்கள் மட்டும் வேணா போய் பார்த்து பேசிட்டு வாங்க. இப்போதைக்கு எங்களை கைதிகளை பார்க்கறதுக்கு வெளியில இருந்து ஆள் அலோ பண்ண மாட்டோம். ரூல்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கு சார், என்னை மன்னிச்சிடுங்க. அப்படியா, சரி. அப்போ துவிஷன் நீ வேணா இங்கேயே இருக்கியா, நான் மட்டும் போய் பார்த்து பேசிட்டு வந்துடுறேன் என்க. தன்னால் உள்ளே செல்ல முடியவில்லை என்ற வேதனை அவனின் மனதில் இருந்தாலும் சரி அவனையாவது அனுப்பி பேசிவிட்டு வரட்டும் என்ற நினைப்பில் சரி என கூறினான்.
வரவேற்பு இடத்தில் காத்திருக்க ஆரம்பிக்க உள்ளே கான்ஃபரன்ஸ் அறைக்கு சென்றான் தேவர்ஷன். அவன் வந்ததை அறிந்த வார்டன் இஷான்வியை அழைத்து வர ஆரம்பித்தார். நான் யாரையும் பார்க்க விரும்பலன்னு சொல்லிட்டேன், எதுக்கு நீங்க ஒவ்வொரு தடவையும் பார்க்க வைக்கிறீங்க என கூறிக்கொண்டே வார்டனோடு வந்தாள். அப்பொழுதுதான் வார்டனின் பேச்சை கேட்கவில்லை என்றால் பல மடங்கு வேலைகளை கொடுத்து தன்னை டார்ச்சர் செய்வதை உணர்ந்தே வேறு வழியின்றி அதனை அனுபவிப்பதற்கு பதில் யார் வந்திருக்கிறார்களோ அவர்களிடம் பேசிவிட்டே வந்துவிடலாம் என நினைப்பிலேயே நொந்து போய் கான்ஃபரன்ஸ் அறைக்கு வந்தாள். அருகே நெருங்கும் நொடி தன்னை காண துபீஷன் தான் வந்து விட்டானோ என்று உள்ளமெல்லாம் ஒரு படபடப்பு. அந்த கனவில் வந்த நிகழ்வு ஏனோ அவளுக்குள் ஆழமாக அப்படி பதிந்து விட்டது. போ உள்ளக்க, என்ன வெளியவே நின்னுக்கிட்டு இருக்க? உனக்காக தானே அவர் அவ்வளோ வேலையை விட்டு போட்டு வந்து காத்துக்கிட்டு இருக்காரு என்க தலையாட்டி அந்த அறைக்குள் நுழைந்தாள். உள்ளே காக்கி உடையில் தேவர்ஷன் தான் காத்திருந்தான். நீங்களா? நீங்க ஏன் இங்க வந்தீங்க? என்னை பார்க்க நீங்க வராதீங்கன்னு சொன்னேன்ல, பிளீஸ் தயவு செய்து என்னை விட்டு போயிருங்க என்று விரக்தியோடு பேசவே, இஷா நீ என் மேல கோவமா இருக்கேன்னு எனக்கு நல்லாவே புரியுது. நான் உன்னை எந்த சூழ்நிலை வந்தாலும் கைவிட மாட்டேன். இப்ப நான் உன்னை வெளியில கொண்டுட்டு வர முயற்சியில தான் இருக்கேன். நீ என்கிட்ட எதுவுமே சொல்லல, பரவாயில்ல. ஆனா நான் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டேன். இப்போதைக்கு ஒரு எண்பது பர்சன்டேஜ் நான் எல்லா ஆதாரத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு இருபது பர்சன்டேஜ் தான் இருக்கு. அதை முடிச்சிட்டேன்னு நினச்சிக்கோ. அதுக்கப்புறம் உன்னை வெளியில கொண்டுட்டு வந்துடுவேன். எனக்காக கொஞ்ச நாள் மட்டும் காத்துக்கிட்டு நான் உன்கிட்ட அதுக்காக தான் பேசுறதுக்கே வந்தேன். இது வரைக்கும் என்ன ஆதாரத்தை சேர்த்து இருக்கேன் அப்படின்னு உன்கிட்ட சொல்றேன். உனக்கு ஏதாவது தெரிஞ்சா மட்டும் நீ என்கிட்ட சொல்லு என்று துபிஷன் கண்டுபிடித்ததை இவனே கண்டுபிடித்தது போல் அனைத்தையும் கூறினான். அப்போ என் அப்பா அம்மா சாவுக்கு காரணம் என் பெரியப்பாவும் அந்த பரந்தாமனும் தானா? நான் மட்டும் வெளியில வந்தா அவங்க ரெண்டு பேரையும் கொன்னுருவேன். நல்லா இருந்த என் குடும்பத்தை சதைச்சிட்டாங்க என்று அழுகையும் வேதனையும் கலந்து கதறலோடு கத்தினாள். இஷா, உன்னோட மனசு இப்ப என்ன நிலைமையில இருக்குன்னு என்னால புரிஞ்சிக்க முடியுது. நீ கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு. உங்க காலேஜ்ல ஏதாவது பிரச்சனை இருக்கா? உனக்கு ஏதாவது ஞாபகம் இருந்தா சொல்லு என்கவே, என் ஃப்ரெண்டு ஒருத்தி காணாம போனா. நான் சூசைட் பண்ணலான்னு நினைக்கிற முந்த நாள் ஒரு பொண்ணு ரொம்ப வயிற்று வலியில துடிச்சான். ரெண்டு பேருமே ஹாஸ்டல் தான். இப்போ தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்ட பொண்ணு ஹாஸ்டல் தான். மூணு பேருமே ஹாஸ்டல் அப்படின்னா ஏதோ தப்பு நடக்குதுன்னு தோணுது. சரி, உங்க அப்பாவுக்கு அந்த பரந்தாமனுக்கும் பாண்டிங் எப்படி?
ம், எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனையும் இருந்ததில்ல. ஆனால் அடிக்கடி அப்பா அவரை போய் பார்ப்பாரு. பார்த்துட்டு வரும்போதெல்லாம் எது யோசனையாகவே இருப்பார். வேற எனக்கு எதுவும் தெரியாது என்றதும், சரி நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் கண்டுபிடிச்சு கண்டிப்பாக உன்னை வெளியில கூட்டிட்டு வருவேன். நீ மனசை மட்டும் தளர விடாத சரியா என்று ஆறுதலாய் கூறவே அவளோ தலையை மட்டும் ஆட்டினாலே தவிர அவனிடம் அவளின் மனம் அப்பொழுதும் வேறு எதுவும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அவனோ அவள் தன்னை வந்து அணைப்பாள், தன்னிடம் அழுது கரைவாள், தன்னிடம் நன்றி கூறுவாள் என்றெல்லாம் எதிர்பார்த்தான். ஏமாற்றம்தான் கிடைத்தது. சரி நான் கிளம்புறேன் என்று அதற்கு மேல் அவளிடம் எதுவும் பேச தோன்றவில்லை. செல்ல நினைத்து வெளியேற அப்போதாவது தன்னை ஏதாவது அழைத்து கூறுவாள் என நினைக்க அவள் ஒன்றும் கூறவில்லை. அவனும் அங்கிருந்து சென்று விட்டான். துவிஷன் இருந்த இடத்திற்கு வந்தவனோ, என்னாச்சு விசாரிச்சியா, அவளுக்கு ஏதாவது தெரியுமா என்று கேட்க, அவளுக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாதான். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதைத்தான் அவளும் நினைச்சுக்கிட்டு இருக்கா. அவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை இருந்திருக்கு. தனியா அடிக்கடி போய் பாப்பாராம். ஆனா என்னங்கிறது அவளுக்குமே தெரியல. நம்ம தான் விசாரிக்கணும். அப்படியா, சரி வா நம்ம இங்கிருந்து போகலாம் என்றவனின் மனமோ எங்கே யாராவது இவனை பார்த்து அவளிடம் இவனும் வந்தான் என்று கூறிவிடுவார்களோ என்ற நினைப்பில் தேவர்ஷன் வேகமாய் துவிஷனை அங்கிருந்து அழைத்துச் சென்று விட்டான். ஆனால் அவன் அறியாத ஒன்று, அங்கே இஷான்வியோடு அவளின் அறையில் தங்கியிருந்த பெண்ணிற்கு அழைப்பு வந்திருக்கவே அலைபேசியில் பேசிக் கொண்டிருக்கும் போதே துபிஷனை கண்டுவிட்டாள். இரவு நேரம் போல் தேவர்ஷன் தன்னிடம் கூறியதைத்தான் கண்ணீரோடு நினைத்து கொண்டு அமர்ந்திருந்தாள் இஷான்வி. தன்னை பெற்றவர்கள் இறப்பிற்கு யார் காரணம் என தெரிந்துவிட்டது. அப்படி தெரிந்தும் தன்னால் அவர்களை ஒன்றும் செய்ய முடியவில்லை என்ற வேதனை அவளை துடியாய் துடிக்க வைத்தது. இத்தனை மாதங்களில் இங்கு தான் பட்ட வேதனையை கூட பெரிதாக தெரியவில்லை. அவர்களை ஏதாவது செய்தாக வேண்டும் என்ற வெறி தான் அவளின் ஆழ் மனதிற்குள் புதைந்து கொண்டிருந்தது. அவள் மனதுக்குள் இருந்த வெறிக்கு இந்த நொடி மட்டும் அவர்கள் இருவரும் தன் முன் இருந்தால் உடலில் ஒரு எலும்பு கூட மீதம் இருக்க விடமாட்டேன் அந்த அளவு கடும் கோபத்தில் இருந்தாள். அப்பொழுது அவளோடு அறையில் தங்கியிருந்த மற்றொரு கைதியான அந்த பெண்மணி வந்து அருகில் அமர்ந்தார். என்னம்மா ஏதோ பலமா யோசிச்சுட்டு இருக்க போல, அந்த தம்பி உன்னை பார்க்க வந்துச்சு, அதை பத்தி நினைச்சிட்டு இருக்கியா? அந்த தம்பி ரொம்ப நல்ல தம்பி போலம்மா, பார்க்க பெரிய வீட்டு பையன் ஆட்டம் இருந்துச்சு, உன் மேல அவ்வளோ ஆசை வச்சிருக்கு போல. உனக்காகவே அந்த வெயிட்டிங் ரூம்ல ரொம்ப நேரமா காத்துட்டு இருந்துச்சு. உன்னை பார்க்க முடியலன்னு நினைச்சி நம்பிக்கை இழந்து ஏமாந்து போயிடுச்சுமா. ஏதோ ஒரு போலீஸ்காரரு உன்னை பார்க்க வந்தாரு, எதுவும் விஷயமாமா? அதிலிருந்து நீ கவலையாவே உட்கார்ந்துட்டு இருக்கியே என்க அவர் கூறியது இவளுக்கு சுத்தமாக புரியவில்லை. தன்னை இன்னொருவர் என்றால் யார் பார்க்க வந்திருப்பார்கள்? ஒருவேளை துபிஷன் தான் தன்னை பார்க்க வந்தானா என்ற எண்ணத்தில் மீண்டும் அவரிடம், என்ன சொல்றீங்க நீங்க? என்னை பார்க்க இன்னைக்கு ரெண்டு பேர் வந்தாங்களா? போலீஸ்காரர் ஒருத்தர் தானே வந்தாரு, இன்னொரு ஆள் யாரு என்கவே, அன்னைக்கு கூட உன் கைய காய்கறி வெட்டும்போது கட் பண்ணிட்டில தெரியாம, அப்போ ஒரு தம்பி பார்க்க வந்ததில்ல, அடிக்கடி வரும் இல்லம்மா உன்னை பார்க்க, ஆனா பார்க்க முடியாம போயிடும், இல்லை நீ தான் பார்க்க மாட்டேன் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருப்ப, ஒரே ஒரு தடவை உள்ளக்க வந்து பேசிட்டு போச்சுல்ல அந்த தம்பிதாம்மா என்றதும் அது அவன் தான் என்று இவளுக்கு முழுமையாக புரிந்துவிட்டது. இவ்வளவு தூரம் தன்னை பார்க்க வந்தவனுக்கு உள்ளே அனுமதி கிடைக்கவில்லை என்பது அவனுக்கு எவ்வளவு வேதனையாக இருந்ததோ அதைவிட அவளுக்கு பல மடங்கு வேதனையாகத்தான் இருந்தது. ஏனென்று அவளின் மனதிற்கு அவளால் உணர முடியவில்லை. ஏனோ இப்பொழுது ஒரு நம்பிக்கை பிறந்தது, தான் வெளியே சென்று விடுவோம் என்று. நிச்சயம் தான் சென்றாக வேண்டும், அந்த இருவரையும் தான் தன் கையாலே கொல்ல வேண்டும் என்ற கொலவெறியில்தான் இருந்தாள். எப்படி தன்னை பெற்றவர்களை அவர்கள் கொல்ல முடியும்? அதுவும் தன் கையால் தன்னையே அதனை செய்ய வைத்தார்களே, அவர்களை சும்மா விடக்கூடாது என்ற எண்ணத்தில் அமர்ந்திருந்தாள். மறுநாள் வழக்கம் போல் செல்ல இன்னும் ஒரு வாரம் கழித்து தான் வரவேண்டிய துபிஷனின் தந்தையோ அன்று சீக்கிரமே ஊருக்கு வந்து சேர்ந்தார். நாராயணன் மற்றும் மாணிக்கம் இருவரையும் கைபேசியில் அழைத்தவனோ தன் தந்தை சீக்கிரம் வந்ததற்கான காரணத்தை அறிய நினைத்தான். அவர்களோ தங்களுக்கு தெரியாது என்று கூறினர். அவர்களால் தான் பொய் கூற முடியாதே, இவனின் கட்டுப்பாட்டில் அல்லவா இருக்கிறார்கள். சரி, இத்தனை நாள் நீங்க என்ன ஃபாலோ பண்ணீங்கல்ல, இப்போ நீங்க எங்க அப்பாவை ஃபாலோ பண்ணணும். அவர் இவ்வளோ சீக்கிரம் வந்து இருக்காரு, ஏதாவது ஒரு காரணமா இருக்கும், அவர் என்ன பண்றாருன்னு பார்த்து எனக்கு சொல்லுங்க என கூறி கைபேசியை வைத்தான். எப்படியும் தந்தையால் அந்த மும்பையிலிருந்து வந்தவனை சந்திப்பதற்கான வாய்ப்பிருக்கும் அல்லவா? தான் ஏன் இவ்வாறு செய்யக்கூடாது? தந்தையை தன்னால் பின்தொடர்ந்து செல்ல முடியாது. அவர்கள் இருவரையும் பின்தொடர சொல்லி விட்டாயிற்று. இப்பொழுது அறைக்குள் அவர்கள் இருவரும் ஏதாவது தனித்து பேசினால் அதனை தான் என்ன பேசுகிறார்கள் என்பதை அறிந்தாக வேண்டும். அதற்கு எப்படி என்று யோசித்தவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. அதற்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்க வேண்டும் என்பதால் வேகமாய் அந்த பொருட்களை எல்லாம் வாங்க ஆரம்பித்தான். அன்று முழுவதும் அவனுக்கு பம்பரமாக சுழல ஆரம்பித்தான்.
அவ்வளவு வேலைகள் அவனை சுற்றி வந்தது. எப்படியும் தந்தை அந்த மும்பையிலிருந்து வந்தவனை சந்திப்பதற்குள் அந்த அறைக்குள் தான் தேவையான ஏற்பாடுகளை செய்தாக வேண்டும் என்று எண்ணினான். அவன் நினைத்தது போலே மாலை நேரம் அந்த ஹோட்டலுக்கு வந்தவன் அங்கே வேலை செய்யும் ஒருவனிடம் சிறிது பணத்தை கொடுத்து, அந்த ரூம்புக்குள்ள மதுபானங்கள் கொண்டு போகும்போது இந்த மினி கேமராவையும் கொண்டு போய் எங்கேயாவது பொருத்தி வச்சுட்டு வந்துடு என கூறி கொடுத்து விடவே சரி என வாங்கி கொண்டு அங்கே வேலை செய்பவனும் சென்று விட்டான். சிறிது நேரம் கழித்து அந்த அறையில் இருந்து வெளியே வந்தவனோ, சார் நீங்க சொன்ன மாதிரியே அவங்களுக்கு சந்தேகம் வராத மாதிரி ஒரு இடத்துல வச்சுட்டேன் சார். இனி அந்த ரூம்ல என்ன நடந்தாலும் தெரியும் என்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நைட் நீ வேலை பார்த்தியா? இங்கே எதுவும் பிரச்சனை நடந்துச்சா? யாராவது அந்த கெஸ்ட் மும்பைக்காரனை சந்திக்கிறதுக்கு வந்தாங்களா என்று கேட்க, இல்லையே சார், நான் பகல்ல வேலை பார்த்தேன், எனக்கு எதுவும் தெரியாது என்றதும் சரி என கூறிவிட்டான். அவனுக்கு இப்போது ஒரு சந்தேகம் தோன்றியது. அது தான் நிச்சயம் உண்மையாக இருக்க வாய்ப்பிருக்கிறது. அதனை ஆதாரத்தோடு கண்டுபிடிப்பதற்காகத்தான் அந்த மினி கேமராவையும் இந்த வேலை செய்பவனிடம் கொடுத்து அந்த அறையில் பொருத்த கூறினான். இரவினை நெருங்கும் நேரம் கட்சி அலுவலகத்திலிருந்து நேராக அந்த ஸ்டார் ஹோட்டலுக்கு தான் வந்தார். நாராயணனும் மாணிக்கமும் பரந்தாமனுக்கு தெரியாது பரந்தாமன் என்ன செய்கிறான் என்பதை நோட்டமிட ஆரம்பித்தனர். பரந்தாமன் நடையிலும் சரி, அவர் அந்த அறைக்குள் செல்லும் போது சுற்றி யாரும் இருக்கிறார்களா என்று ஒரு முறை பார்த்துவிட்டு உள்ளே செல்வது அனைத்தையும் பார்த்த இவர்கள் இருவரும் அதை அப்படியே துவிஷனிடம் கூறினர். சரி, இனி நான் பார்த்துக்கிறேன், நீங்க அங்கிருந்து கிளம்பிருங்க என்றதும் தங்களின் உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது என்பதால் அங்கிருந்து வேகமாய் கிளம்பிவிட்டனர். வெகு நேரத்திற்கு பிறகு பரந்தாமன் வெளியே வந்து வழக்கம் போல் எதுவுமே நடக்காதது போல் வீட்டுக்கு சென்று விட்டார். மறுநாள் காலையில் அந்த ஹோட்டலை விட்டு மும்பையிலிருந்து வந்த அந்த தொழிலதிபரும் கிளம்பிவிடவே அந்த அறையை சுத்தம் செய்ய வந்தனர். அவர்கள் கிளம்பி விட்டார்கள் என்ற தகவலை அறிந்த அந்த வேலை பார்க்கும் ஒருத்தன் தான் பொருத்தி அந்த மினி கேமராவை எடுத்து மற்றவர்கள் அறியாது பத்திரப்படுத்தி வைத்து அழைப்பு விடுத்து அதனை துபிஷனிடம் வரவழைத்து கொடுத்தான். அதை வாங்கி கொண்டு தேவையான பணத்தை அவனிடம் கொடுத்து அந்த கேமராவை வாங்கி கொண்டு வீட்டுக்கு சென்று தன் மடிக்கணினியில் பொருத்தி என்ன நடந்தது, இவர்கள் இருவரும் என்ன பேசினார்கள் என்பதை போட்டு பார்க்கவே நேரம் செல்ல செல்ல அவர்கள் பேசிய ஒவ்வொரு பேச்சும் இங்கே கேட்க அப்படி ஒரு கோபம், வெறி.
இந்த நிமிஷமே நேராக சென்று தன் தந்தையின் கழுத்தை நெரித்து கொல்ல வேண்டும் என்ற ஆத்திரம். அந்த அளவுக்கு இவ்வளவு கீழ்த்தரமாக தன் தந்தை இறங்கி விட்டாரா? பணத்திற்காக இதனை செய்திருக்கிறாரா? தான் நினைத்தது சரியாக போய்விட்டது. இனி ஒரு நொடி கூட தாமதிக்காத உடனே அனைத்து ஆதாரங்களையும் திரட்டி தான் ஏதாவது செய்தாக வேண்டும் என்பது புரிந்துவிட்டது. இரவு நேரமே அழைப்பு விடுக்கவே அப்பொழுதுதான் விழுந்தவனுக்கு அழைப்பு வந்ததை கண்டதும் இவன் வேற சும்மா சும்மா உசுர வாங்கிக்கிட்டே இருப்பான் என புலம்பிக் கொண்டே அதனை எடுத்தான் தேவர்ஷன். என்னடா என்ன வேணும்? இப்ப எதுக்கு இந்த ராத்திரியில எனக்கு கால் பண்ணியிருக்க? நான் எல்லா தகவலையும் சேகரிச்சிட்டேன். இப்ப நமக்கு எதுவுமே தேவையில்லை. எனக்கு ஒரு வக்கீல் மட்டும் வேணும். ஆ? அதுக்கு ஏதாவது ரெடி பண்ணு என்றான். நன்றி.